ஆதரவாக நிற்கிற போதும் திமுகவினுடைய எதிர்ப்பு மனநிலை, திமுக மேல இருக்கிற வன்மம், திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு லைனை வச்சுக்கிட்டு விஜய் போன்ற ஒரு ஈகோயிஸ்டிக் மனநிலை இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு ஆதரவா நின்னோம்னா தமிழ்நாடு இதுவரைக்கும் எதையெல்லாம் பெருமிதமாக வச்சிருந்தோமோ, எதெல்லாம் அறம்னு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்த்தோமோ, யாரையாவது இடிச்சுட்டா மன்னிப்பு கேளு, யாரையாவது தெரியாம இடிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்திருந்தோம்ல, அந்த மனநிலைக்கு இது நேர் எதிரானது. ஒரு ஒரு ஜாதிய வன்கொடுமையும் ஆணவ படுகொலை நடக்கிறப்ப நமக்கு அதுதான் பதறுது. எப்படிங்க அடிப்படை அறம் இல்லாம வளருவீங்கன்னு. இன்னைக்கு ஒரு கும்பலா ஒரு கூட்டமா சேர்ந்து மிதிச்சுட்டு ஓடுறீங்க. உங்க காலுக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறாங்க, அதை மிதிக்கிறது தெரிஞ்சும் கூட போய் ஒரு விஜய்ன்ற முகத்தை பார்க்கணும் அப்படின்னு போறப்ப அதுக்காவது என்றைக்காவது விஜய் மரியாதை கொடுத்திருக்காரா? சார் நீங்க ஓடுறது அவரை பார்க்க தானே. இளைஞர்கள் கிட்ட நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேக்குறேன், அவர் பார்க்க தானே ஓடுறீங்க, என்னைக்காவது உங்களை ஒரு சுயமரியாதை உணர்வோடு நடத்திருக்காங்களா? வண்டி கடியில ஓடுறீங்க, சைட்ல வந்து ஓடுறீங்க, அங்க இருந்து தாவுறீங்க, இங்க இருந்து தாவுறீங்க, நீங்க எல்லாம் அங்க வழி நெடுக நின்னுட்டு இருக்கீங்க ஹைவேல. அங்க ஷட்டர் திறந்து உங்களை பார்த்திருந்தாருன்னா நீங்க கரூருக்கு வந்திருக்க மாட்டீங்க. கும்பலை சேர்த்தது விஜய். கும்பல் வரணும், நான் யாருன்னு காட்டணும், சிஎம் சார் பாத்தீங்களான்னு கத்தணுன்ற வெறிக்காக இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இந்த சிஸ்டம் சரியில்லை, அந்த சிஸ்டம் சரியில்லைன்னு கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி நீங்க ஏத்துக்கிட்ட நடிகர் சரியானவரா? நீங்கள் யார பேசுறீங்களோ, அண்ணா கவலைப்படாதீங்க, நான் ஸ்டாண்ட் வித் விஜய் சார், நெஞ்சுவலியா சார் இருக்காரு, நேத்தா தான் நான் கேட்டேன், நெஞ்சுவலியில இருக்காரா இல்ல ஏதாவது கை கால அறுத்துக்கிட்டு கிடக்குறாரா? ஒண்ணும் கிடையாது, நல்லா இருக்காரு. 34 மணி நேரத்திற்கு பிறகு வெளியே வந்திருக்கிறார். எங்கே வந்திருக்கிறாருன்னா பனையூர்ல இருந்து பட்டினப்பாக்கம் வந்திருக்கிறாரு. உங்களுக்கு மீடியா சொகுசு இருக்கு, எல்லா ஊடகங்களும் உங்களை கவர் பண்றாங்க. விஜய் நடந்தார், விஜய் காரில் ஏறினார், விஜய் வந்து சேர்ந்தார், விஜய் விஜய் விஜய்னு எல்லா பக்கமும் உங்களுக்கு சொகுசு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி, RSS, சங்க பரிவார் கூட்டம்லாம் உங்களுக்கு ஆதரவா நிக்குது. அப்புறம் என்னத்த ஸ்டாண்ட் வித் விஜய்?